நடுவர் அவர்களே, நல்ல ஒரு தலைப்பு. ஒன்றும் இல்லைங்க இது. அட, இ- குடும்பம்ங்கிற இல்லறம் நடத்துறதுக்கே எதுங்க அவசியம்? சாதாரணமா உடல் வலிமையா? வன்கொடுமைன்னு உள்ள போட்டுருவோம். அறிவு திறனா? அறிவு இருந்தா கல்யாணம் பண்ணிப்போமா? இப்போ நடுவர் அறிஞர்னு ஏன் சொல்றோம்? கல்யாணம் பண்ணிக்கல. இல்ல, நான் சொல்றது கரெக்ட் தானே?
சரிங்க.
ஏன்னா தப்பான தகவலை சொல்லிடக்கூடாது, அதுக்கு தான். அப்போ குடும்பம் என்கிற அறத்துக்கு எது? உள்ள உறுதி. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல ஒரு தெளிவு வரும் பாருங்க, இனிமேல் நமக்கு இதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த உள்ள உறுதி தான் இல்லறம் என்கிற அறத்திற்கு ஆணிவேர். ஆமாங்க, சொந்தக்காரன் கல்யாணம் ஒய்ஃப் கிட்ட வரியான்னு நீங்க.